கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கு. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உங்களை வழிநடத்த ஆசிரியர்களோ வழிகாட்டிகளோ இல்லாவிட்டாலும் நம்மை நடத்துவதற்கு நம் தேவன் நம்மோடு இருக்கின்றார். தேவனால் நாம் வழிநடத்தப்படும் போது உங்கள் பயணம் சீராகவும் இடரல்கள் அற்றதாகவும் காணப்படும். ஆனால் உலக மனுஷர்களால் வழிநடத்தப்படும் போது முடிவில் ஆவிக்குரிய வீழ்ச்சிதான் உண்டாகும். சாலமோன் ராஜா தேவனால் வழிநடத்தப்படும் வரை அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவன் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினான். அவனுடைய நடைகள், பேச்சுகள் ஞானமுள்ளவைகளாக இருந்தது. ஐஸ்வர்யம் நிறைந்தவனாக காணப்பட்டான். பிறகு உலக சிநேகத்தால் நாட்டம் கொண்டு அநேக அந்நிய ஸ்திரீகளால் ஆவிக்குரிய வீழ்ச்சியை அடைந்தான். தேவன் எம்மை மரண பரியந்தம் நடத்த இடம் கொடுக்க வேண்டும். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். தேவனின் உண்மை பெரிதாய் இருக்கிறது. நாம் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்போம். ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் சில வேளைகளில் போராட்டங்கள் மத்தியில் கடந்து செல்ல கர்த்தர் அனுமதித்தாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் எங்களை வழிநடத்த எமது வழிகளை அவரிடத்தில் ஒப்படைப்போம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அவருடைய கற்பனைகள் படி செய்கிற யாவருக்கும் நட்புத்தி உண்டு. அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும். சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்து. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கடந்து போன நாட்கள் இனி திரும்பி வருவதில்லை. கடந்த வருடத்தை ஆரம்பித்தவர்கள் பலர் இன்று எம்மோடு இல்லை. அவர்கள் கடந்து போனார்கள். ஆயினும் ஜீவனுள்ள தேசத்திலே தேவன் அவர்களை வைத்திருக்கின்றார்.
காலங்கள் உருண்டு ஓடுகிறது. நண்பர்கள் மாறலாம், இனத்தவர்கள் வேறு பக்கமாக சென்று விடலாம். ஆனால் எம் ஆத்ம நேசரோ மாறாதவராய் கிருபையுள்ளவராய் என்றென்றும் எம்மோடு இருந்து எம்மை வழிநடத்தி வருகின்றார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். தேவன் உயிரோடு இருக்கிறபடியால் உன்னை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். நம் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். தாவீது கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து தன் ஆத்துமாவோடு பேசி தேவன் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறான். மனுஷர்கள் கைவிடலாம், தேவன் என்றென்றும் கைவிட மாட்டார். கலங்காதிருப்போம், நன்றியுடன் துதிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.